அதன் உரிமையாளர்கள் பெயர் வாசிக்கப்படும், அவர்கள் மேடைக்கு வரவும். திரு பாண்டி முருகன், திரு மனோஜ்குமார், திரு மனோஜ்குமார், திரு மனோஜ்குமார், திரு விக்னேஸ்வரன். Right, okay. பெயர் வாசிக்கப்பட்டவர்கள் மற்றும் மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். அனைத்து நாய்களும் வேண்டாம், பெயர் வாசிக்கப்பட்ட நாய்கள் மட்டும் மேடைக்கு வர வேண்டும். பாண்டி முருகன், மனோஜ்குமார், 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 விக்னேஸ்வரன் இவர்கள் மட்டும் மேடையில் இருக்கும். இந்த நாயின் முக்கிய அம்சம் என்னவென்றால் சிப்பிப்பாறை. இதனுடைய தோற்றம் இள மஞ்சள் நிறத்தில் செம்மண் நிறத்தவையாகவும் மிக லேசான வெள்ளி சாம்பல் நிற கோடுகளுடன் இருக்கும். சராசரி ஆண் நாயின் உயரம் 63 சென்டிமீட்டர், பெண் நாயின் உயரம் 56 சென்டிமீட்டர். இது சிப்பிப்பாறையின் அரச குடும்பத்தினரால் இனப்பெருக்கம் செய்யப்பட்டு வளர்க்கப்படுகிறது. இதன் பயன்பாடு வீட்டு காவல் மற்றும் மிகுந்த திறமையான வேட்டையாடும் நாயாகும். இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து நாய் உரிமையாளர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. மாவட்ட நிர்வாகத்தின் உத்தரவின் பேரில் சான்றிதழ், நெக் காலர் மற்றும் கீ செயின் ஆகியவை அனைவருக்கும் வழங்கப்படுகிறது.